தற்போது அண்மை செய்தி. தமிழக ஆளுநர் RN ரவியை பதவி நீக்கம் செய்யக்கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆளுநரை பதவி நீக்கம் செய்யக்கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழக ஆளுநர் RN ரவியை பதவி நீக்கம் செய்யக்கோரிய மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை 3 முறை நிராகரிக்கப்பட்டதால் சட்டமன்றத்தில் இருந்து ஆளுநர் வெளிநடப்பு செய்தார். இந்நிலையில் ஆளுநரை பதவி நீக்கம் செய்யக்கோரிய மனு உச்சநீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், ஆளுநரை பதவி நீக்கம் செய்யக்கோரிய மனு உச்சநீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த முழு விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்.
வணக்கம் மனுஷா. அதாவது தமிழக சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையின் பொழுது தமிழ்தாய் வாழ்த்துடன் தேசிய கீதமும் இசைக்கப்பட வேண்டும் என்று தமிழக ஆளுநர் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றார். அவருடைய கோரிக்கையை தமிழக அரசும் சட்டப்பேரவை சபாநாயகரும் தொடர்ந்து நிராகரித்து வருகின்றனர். இதன் மூலமாக அரசியல் சாசனம் மற்றும் தேசிய கீதம் அவமதிக்கப்படுவதாக கருதி தமிழக ஆளுநர் சட்டப்பேரவையிலிருந்து தொடர்ந்து வெளியேறி வருகின்றார். ஆளுநர் உரையிலிருந்து தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்ற அவரது கோரிக்கை கிட்டத்தட்ட 3 முறை நிராகரிக்கப்பட்டதால் அவர் 3 முறையும் வெளிநடப்பு செய்துள்ளார். இந்த நிலையில்தான் தமிழக ஆளுநர் RN Ravi சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்வது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்று கூறி ஜெயசுகின் என்ற வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்திருந்தார். அந்த மனு அதன்படி ஆளுநரை அவர் வந்து பதவி நீக்கம் செய்ய வேண்டும், திரும்ப பெற வேண்டும் என்று உத்தரவிட வேண்டும் என்று அந்த கோரிக்கை வைத்திருந்தார். அந்த வழக்கானது உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வில் சற்று முன்னர் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது மனுதாரர் கோரிக்கைகளை ஏற்பதற்கு உச்சநீதி மறுத்துவிட்டது. அவருடைய கோரிக்கைகளை திட்டவட்டமாக நிராகரித்து விட்டது. இது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று மனுதாரர் நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி கோரிக்கை வைத்தார். ஆனால் நீதிபதிகள் அதனை ஏற்க மறுத்துவிட்டனர். அதனைத் தொடர்ந்து அந்த மனுவை தள்ளுபடி செய்வதாக கூறிய மனுவை தற்பொழுது உச்சநீதிமன்றம் தமிழக ஆளுநருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கின்றது.
ஆண்டன், தகவல்களுக்கு நன்றி.